நடிகர் மனோஜ் பாரதிராஜாவின் மறைவு அதிர்ச்சியளிப்பதாகவும் அவரது தந்தையான இயக்குனர் பாரதி ராஜாவிற்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்றே தெரியவில்லை என்றும் திரை பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். நீலாங்கரை இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள மறைந்த நடிகர் மனோஜ் பாரதிராஜாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த பிரபலங்கள் தங்களது மனவேதனைகளை பகிர்ந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் 48 வயசு தான் ஆகுது. இந்த சின்ன வயசுலேயே நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு துயரத்தை அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, திரையுலகுக்கே இது கொடுத்துருக்கு. எனக்கு ரொம்ப கேள்விப்பட்ட உடனே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. கண்டோலன்ஸை முதல்ல நான் தான் தெரிவித்தேன். இப்போ உள்ள போய் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அவருக்கு இருந்த ஒரே மகன் அவரும் இன்னைக்கு இல்லை என்றதை ஒரு தந்தையாக அவரு எவ்வளோ ஒரு துயரத்தில் இருக்காருன்றதை நேரடியாக பார்க்க முடிஞ்சது. அவங்க துணைவியாரையும் மனோஜுடைய துணைவியாரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தேன். கேப்டனுக்கு தமிழ்ச்செல்வன் அப்படிங்கின்ற ஒரு மிகச்சிறந்த படத்தை இயக்கியவர் இமயம் நமது பாரதி ராஜா அவர்கள். இன்னைக்கு அவங்க வீட்டில் இவ்வளோ பெரிய ஒரு துயரம் நடந்திருக்குது. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவங்க குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்குமே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு அப்படின்றதுதான் உண்மை. இந்த சின்ன வயசுலயே அவரு மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி யாராலையும் இன்னும் நம்ப முடியல. எனவே அவர் ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரணம் இயற்கை சம்பந்தப்பட்டது, எல்லாருக்குமே வரும். ஆனா இந்த சின்ன வயசுல மரணம்ங்கிறது, இந்த கேள்வி, இந்த செய்தி அறிஞ்சதுல இருந்து என்னாலேயே தாங்க முடியல. இதை பாரதிராஜா சார் எப்படி தாங்கிக்க முடியும்? என்னுடைய பயமே அதுவாக தான் இருந்தது. மனோஜுக்கு நிறைய கனவுகள் இருந்தது. இப்போதைக்கு நம்ம நினைக்கிறது அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.
பர்சனலாக எனக்கு இது மிகப்பெரிய இழப்பு. காரணம் என்னன்னா, சின்ன வயசுலேருந்து மனோஜ் வந்து பிரசாந்த் கூடயே பர்சனலாக இது எனக்கு ரொம்ப பெரிய இழப்பு. காரணம் என்னன்னா, சின்ன வயசுலேருந்தே பிரசாந்த் கூடயே சின்ன வயசில் பழகி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடி அப்படி இருந்த டைமில் மனோஜுக்கு டான் போஸ்கோவில் சீட் வாங்கி கொடுத்து படிக்க வச்சது. ஒரு தங்கமான புள்ள, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. அப்பாவுக்கு ரொம்ப கீழ்ப்படிஞ்ச புள்ள பிரசாந்த் மாதிரியே. ஆனால் நிறைய கனவுகள்.
எப்படியாவது பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுலேயே இருந்தது. டைரக்டர் ஆகியிருந்தால், அதாவது நிறைய படங்கள் பண்ணியிருந்தா இன்றைக்கி ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டர் நிச்சயமாக மனோஜ் இருந்திருப்பாப்பில். அது பாரதிக்கு இந்த துயரத்தை எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல. அது ஒரு தமிழ் cinema இண்டஸ்ட்ரிக்கே மிகப்பெரிய இழப்பு. அவர் இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பாரதிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
சரிங்க சார், நன்றி சார். நன்றி.
மனோஜோடைய மரணம்ங்கிறது திரைத்துறைக்கு மட்டுமல்ல, ஏனைய நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு. என்ன கேட்டிங்கன்னா, அவர் மாதிரி ஒரு சுத்தமான ஒரு ஆத்மாவை நீங்கள் பார்க்க முடியாது. நிறைய அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு வெள்ளந்தியான அன்புக்கு சொந்தக்காரர். அவர் பெரும் கனவு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது. அது வந்து பல்வேறு முயற்சிகள் இயக்குனர் சரி, நிறைய இயக்குனர்கள் சேர்ந்து அவர் எப்படியாவது வந்து நம்ம இயக்குனருடைய மகன், நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவருடைய வளர்ச்சியை வந்து எல்லாருமே வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு உயரத்தில் தூக்கி பிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து இயற்கை வந்து அவரை இப்படி ஒரு பேர் இழப்பு ஏற்படுத்துங்கிறது தெரியாது. எந்த வார்த்தை சொல்லியுமே அதை வந்து சரி செய்ய முடியாத ஒரு மரணமாக இருக்குது. ஆனால் அதுவும் இயக்குனருடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது புத்திர சோகங்கிறது எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது இழந்தவங்களுக்கு தான் தெரியும். மனோஜ் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி இருப்பார். உள்ளுக்குள்ளே அவ்வளோ வேட்கை அவருக்குள்ளே இருந்துச்சு. ஏதாவது ஒரு வகையில் வந்து அப்பாவுக்குடைய பேர் எந்த வகையிலையுமே நம்ம வந்து கெடுத்துடாம அடுத்த கட்டத்துக்கு வந்துடணும். ஏன்னா இவ்வளோ பெரிய இயக்குனருடைய பிள்ளையா இருந்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம வராமல் போனோம் அப்பாவுக்கே அது மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பானை ஏற்படுத்திடணும்னு நிறைய பேசியிருக்காரு. நிறைய ஸ்கிரிப்ட் சொல்லுவார். நிறைய இடத்துக்கு நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த நிமிஷம் கூட நான் வந்து மனோஜுடைய மரணம் உண்மை என்னால் நம்ப முடியாத ஒரு சூழல் இருக்குது. பேரிழப்பு. அந்த இழப்பை எப்படி சரி கட்ட போகிறாங்க திரைத்துறையும் சரி, டைரக்டரோட குடும்பமும் சரி. டைரக்டர் குடும்பம் வந்து இன்னைக்கு திரைத்துறையில் எல்லாரும் அவரை முன்னவராக வைத்து அவரை ஃபாலோ பண்ணுற எத்தனை பேர் தன் வீட்டில் தன்னோட சகோதரன், தன்னுடைய மகன், தனக்கு இணக்கமான இணையான ஒருவன் நம்மக்கிட்ட இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறாங்க. இந்த துயரத்துலேருந்து பாரதி ராஜா சார் தான் மீண்டு வரணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும். ஏன்னா அவர் இந்த வயதுலேயும் அவ்வளோ உழைப்பு உழைத்துட்டு இருக்காரு. அந்த உழைப்பு எல்லாமே தான் பிள்ளைக்கு சொல்லுவார். அவனுக்கு ஒரு குழந்தை மாதிரியே பார்ப்பார். இவ்வளோ கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு பிறகு கூட மனோஜை வந்து ஒரு குழந்தை மாதிரியே டைரக்டர் பார்ப்பார். அந்த மனிதருடைய மனநிலை என்னன்னு விவரிக்க முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது. அதே மனநிலை தான் என்னை போன்றவர்களுக்கும் இருக்கிறது. எல்லா வல்ல இறைவன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
சரி.
பாலிமர் சார், நீங்கள் ஆரம்பிச்சிருங்க சார். ஆரம்பிக்கும் போது அப்படி செலிப்ரேட். Ready ready sir, ready sir.
அது manoj bharathiraja சாரோட இழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு இண்டஸ்ட்ரிக்கு. அவர் 48 வயசில் போக வேண்டியதா அப்படின்றப்ப நமக்கே பதறுது. எனக்கு என்னென்னா, நான் வந்து சென்னையில் வந்து 2000ல் வரும்போது என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு உலகத்திலேயே என்னுடைய முதல் ரசிகன் ஒரு நடிகர் இவர் தான். அவரே ஃபோன் பண்ணி ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தாரு. பாரதிராஜா சாருடைய பையன் பேசுகிறார் அப்படின்னு. டே, யார் கேட்டாலும் சொல்லணும், உலகத்திலே உன்னுடைய நடிகர்களில் முதல் ரசிகன் நான் தான்டா அப்படின்னு ஒரு 3/4 மணி நேரம் பேசினார். அப்போ இருந்து இப்போ வரையும் அவ்வளோ ஒரு குடும்ப ரீதியான நட்பு. என்ன எப்போ ஃபோன் பண்ணாலும் கடவுளே அப்படிம்பாரு, என் மிஸ்ஸஸ்ட தெய்வமே அப்படிம்பாரு. இதில் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போதும் என் மிஸ்ஸஸ்ட அவர் சொல்கிறது, ஒரு தடவையாவது மதுரை ஸ்டைலில் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுமா, உன் கையால் சாப்பிடணும், நாட்டுக்கோழி குழம்பு மட்டன் சுக்காலாம் சாப்பிடணும், எப்போ தான் எனக்கு சமைச்சு கொடுக்க போகிற, விருமன் படம் ஷூட்டிங் எப்பயும் கூட கேட்டார். ஒவ்வொரு முறையும் அண்ணா என்னை வீட்டுக்கு வாங்கினேன், எப்போ வந்தாலும் பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம். கடைசி வரையும் அந்த ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு. பார்க்கும்போது மனசே பதறுது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
ஒரு ஒரு அதாவது இதை விட ஒரு துக்ககரமான செய்தி வரவே முடியாது. நேற்று கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எனக்கு நல்ல நண்பர், ரொம்ப எப்பவுமே ஒரு சிரித்த முகத்துடன் நல்லபடியாக பேசிக்கிட்டு நல்லா எல்லாரையும் அரவணைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர், நல்ல நடிகர். அவரோட எனக்கு ஈரநிலம் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறையா விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட மீட் பண்ணியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு இதை வந்து எப்படி தாங்கிக்கிறதுனே தெரியல. 48 வயசுலாம் ஒரு வயசே இல்லை. இது உண்மையிலே ரொம்ப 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 துயரமான ஒரு விஷயம். இது ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ எப்படி இதை விட்டு அவங்கெல்லாம் வெளியில் வர போகிறாங்கன்னு தெரியல. நாங்கள் எல்லாரும் எப்படி இதை விட்டு மீள போகிறோன்றதும் தெரியல. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது.